கனடாவின் முதல்நிலை விமான சேவை நிறுவனமான எயார் கனடா விமான பணியாளர்கள் நிறுவனத்தின் புதிய சம்பள ஒப்பந்த திட்டத்தை பெரும்பான்மை வாக்குகளால் நிராகரித்துள்ளனர். சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு முடிவடைந்த வாக்கெடுப்பில் தொன்னூற்றி ஒன்பது தசம் ஒரு சதவீத பணியாளர்கள் சம்பள உயர்வு குறித்த விமான சேவை நிறுவனம் முன்வைத்த முன்மொழிவுக்கு எதிராக வாக்களித்தனர். சம்பள பிரச்சினை குறித்து இருதரப்பும் முன்பே சமரசம் செய்ய ஒப்பந்தம் செய்திருந்ததாகவும் அதில் முடிவு வராவிட்டால் நியாய தீர்ப்பு முறையில் தீர்வு காணப்படும் எனவும் எயார் கனடா கூறியுள்ளது. மேலும் வேலை நிறுத்தம் அல்லது பூட்டுதல் எதுவும் நடைபெறாது. எனவே விமான சேவைகள் வழக்கம் போல் தொடரும் என நிறுவனம் உறுதியளித்துள்ளது. கடந்த மாதம் நடைபெற்ற வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த அந்த இடைக்கால ஒப்பந்தத்தில் பணியாளர்களுக்கு இந்த ஆண்டு பன்னிரண்டு சதவீத மற்றும் எட்டு வீத சம்பள உயர்வு வழங்கப்படும் என முன்மொழியப்பட்டது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் சிறிய அளவிலான உயர்வுகள் இடம்பெறும் எனவும் திட்டமிடப்பட்டிருந்தது. விமானம் தரையிறங்கிய நேரங்களில் பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கும் விதிமுறையும் அதில் இடம்பெற்றிருந்தது. மூன்று நாள் வேலை நிறுத்தம் ஆகஸ்ட் பத்தொன்பது அன்று மத்திய அரசின் நடுவர் உதவியுடன் முடிவுக்கு வந்தது. இந்த பேச்சுவார்த்தைகளில் மத்திய அரசு நடுநிலையை காக்கவில்லை, மாறாக எயார் கனடாவுக்கு ஆதரவாக செயற்பட்டதாக தொழிற்சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.